சிவகாமி வெண்ணிலா பத்தின உண்மையை அன்பு கண்மணி கிட்ட சொல்லாம இருக்கிறது தப்பு தான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அன்பும் கார்த்திக்கும் பேசுனது எல்லாத்தையுமே கண்மணி கேட்டுறாங்க. அப்பன்னா இவர் நல்லா என்கிட்ட டிராமா பண்ணியிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தோட கண்மணி அன்பு கிட்ட வர்றாங்க. ஒரு அற அரைஞ்சிடுறாங்க அன்புவை. உடனே கார்த்திக் இருந்துட்டு என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கோ கேட்குறாங்க, உன் அண்ணன் எதுக்காக அரைஞ்சிங்கன்னு சொல்லிட்டு. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு நீங்க அமைதியா இருங்க கார்த்திக், நான் இவர் உண்மையாவே நடுங்குறாருன்னு நினைச்சு பரிதாபப்பட்டு எல்லாமே பண்ணா இவர் என்ன பண்ணி வச்சிருக்காரு இங்க பாருங்க. இந்த வீட்டுல நான் எதுக்காக வந்து தங்குனேன்னு தெரியுமா? அத்தைக்கு உடம்பு சரியாகணும், அதுக்காக தான் நான் தங்கியிருக்கேன். அவங்களுக்கு எப்ப சரியாகுதோ அப்ப வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவேன். ஆனா நீங்க என்னமோ உங்க பொண்டாட்டியை இன்னும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி அட்வான்டேஜ் எடுத்து என்கிட்ட இப்படி எல்லாம் பண்றது எனக்கு துப்பரா பிடிக்கல. மறுபடியும் மறுபடியும் போய் சொல்லி இப்படி ஏன் என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கண்மணி கேட்கறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு இல்ல கண்மணி, எனக்கு ஏதாவது செஞ்சுச்சுன்னா நீ வந்து எப்படி ஃபீல் பண்ணுவல, அத மாதிரி நீ இருக்கியா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. உடனே கண்மணி இருந்துக்கிட்டு இங்க பாருங்க, நீங்க இருந்த இடத்துல யார் இருந்தாலும் நான் அதை தான் செஞ்சிருப்பேன். ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு நான் வந்து கல் நெஞ்சக்காரி கிடையாது. என்னால யாரு கஷ்டப்படுறதும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு என்ன கண்மணி, நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிடு அப்படிங்கிறாங்க. உடனே கண்மணி இனிமேல் உங்க ரூம்ல நான் தூங்க வர மாட்டேன், நான் அத்தை ரூம்லேயே தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அன்பு என்ன கண்மணி அப்ப நீ பயந்துட்டியா அப்படிங்கிறாங்க. நான் பயந்ததாவே வச்சுக்கோங்க, இனிமேல் உங்க ரூம்ல நான் தூங்க மாட்டேன். நீங்க இப்படி போய் பித்தலாட்டம் என்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்கிறது எனக்கு துப்புரா பிடிக்கல. நான் இனிமேல் அத்தை ரூம்ல தான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிளம்பி போயிடுறாங்க. உடனே அன்பு என்னடா இதெல்லாம் தப்பா போயிடுச்சு, அண்ணியோட மனசு சீக்கிரம் மாறும், அண்ணி வந்து ரூமை விட்டு தானே போறேன்னு சொன்னாங்க, வீட்டை விட்டு போறேன்னு சொல்லல, நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வெண்ணிலா இது நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.